அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஓசியா தீர்க்கதரிசி மூலியமாய் யாக்கோபை பத்தி சொல்லும் பொழுது அவ்வளவு அழகாய் ஓசியா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க கேட்பாங்க, கர்த்தர் என்னோடு பேசுவாரா? கர்த்தர் என்னை சந்திப்பாரா? கர்த்தர் என் கஷ்டத்தை மாத்துவாரா? கர்த்தர் என் பாரத்தை மாத்துவாரா? அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அவர் எப்ப உங்களை சந்திப்பார்? அவர் எப்ப உங்களோடு பேசுவார்? உங்களுக்கு தெரியுமா? வாசித்து பாருங்கள், அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் பிரகாரம் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை சந்திப்பார், உங்களோடு பேசுவார். அதில் எந்த மாற்றம் இல்லை. வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்கள். ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனம் அழகாய் சொல்லுகிறது. அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல பாருங்க, தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். அழுது மன்றாடி ஜெபித்து போராடி நீங்கள் அவரை கூப்பிடும் போது உங்களுடைய கண்ணீரை அவர் பார்ப்பாராம், உங்க கண்ணீரை துடைப்பாராம். உங்களுடைய கண்ணீரை பார்க்கும் போது, உங்களுடைய கதறுதலின் சத்தத்தை அவர் கேட்கும் பொழுது, நீங்கள் எதற்காக அழுகிறீர்கள், எதற்காக கெஞ்சுகிறீர்கள் என்று பார்க்கும் பொழுது உடனே அவர் உங்களை சந்தித்து உங்களோடு பேசுவாராம். எப்படி தெரியுமா பேசுவார்? எதற்காக அழுகிறாய், எதற்காக கெஞ்சுகிறாய் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் அவரிடத்தில் பேசும்போது, அவர் உங்களிடத்தில் பேசும் பொழுது உங்களுடைய பாரங்கள் உங்களை விட்டு நீங்குவது அதிக உறுதி. அதுதான் இந்த வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. அழுது அவரை நோக்கி கெஞ்சினான், அப்பொழுதுதான் அவர் சந்தித்து பேசினார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகாரனுடைய பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு கர்த்தர் உங்களுடைய சத்தத்தையும் உங்க பிள்ளைகளுடைய சத்தத்தையும் உங்க வம்சத்தினுடைய சத்தத்தையும் கேட்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அவருடைய செவி இரவும் பகலும் திறந்த வண்ணமாய் இருக்கிறது. அவரை நோக்கி உங்களுடைய வாயில திறந்து நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயமா உங்களை சந்திப்பாராம். அவர் சந்திக்கும் போது உங்களுடைய கெஞ்சுதல் அவர் பார்க்கும் பொழுது, உங்களுடைய கண்ணீர் அவர் பார்க்கும் பொழுது உங்களுடைய கண்ணீருக்கு பதில் வரும். நீங்கள் எதை குறித்து கெஞ்சி கொண்டிருக்கிறீர்களோ அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய கரத்திலே கொடுப்பது அதிக நிச்சயம். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை சந்திப்பார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களோடு பேசுவார். அதில் எந்த மாற்றம் இல்லை. அதை தான் இந்த இடத்துல ஓசியா அழகாய் யாக்கோபை பத்தி விவரிச்சு சொன்னார். அதே வார்த்தையை உங்களுக்கு நேராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுப்புகிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார், அவர் உங்களை சந்திப்பார். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் அவரை கூப்பிட்டு அவரோடு பேசுங்கள், அவர் உங்களோடு பேசுவார்.